ிச்சுவல் ஜோதிடம் டிவி நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி தான் பார்க்க போகிறோம் அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ள நான் ஆகஸ்ட் மாத ராசிபலங்கள் பார்க்க போகிறோம் அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரகநிலையன்கிறது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அந்த வகையில் பார்க்கும்போது ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க அது இல்லாமல் மிதன ராசியிலே சந்திர பகவான் வீட்டு இருக்கிறார் கடகராசியிலே சூரியனும் சுக்கரனும் வீட்டிருக்கிறார்கள் சிம்ம ராசியிலே புத பகவான் வீட்டிருக்கிறார் கன்னிராசியிலே கேது பகவான் வீட்டு கும்பத்திலிருந்து கும்பத்திலேருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வெற்றிருக்கிறார் மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகுபகவான் வீட்டிருக்கிறார் இதுதான் பொதுவான பலனா சொல்லப்பட்டிருக்கு அப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரகநிலை பார்க்கும்போது குருவன் சவாய் சேர்ந்ததுனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும் நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது அது ரிஷபராசியில் இருக்கிறனால காலபுஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும் பணம் புழங்கும் பணத்தட்டுப்பாடு நீங்கி இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும் அது நீங்கியிருக்கும் இது மாதிரிலாம் நடக்கும் சந்திரன் மிதனராசில ஒரு ஒருவித பயங்கள் மக்களுடைய பீதி ஏற்படும் நமக்கு என்ன ஆகும்மோ ஏதாகுமோ மனோகரன் இல்லையா ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும் மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க இவங்களும் அது மாதிரி வந்துடுமோ அப்படின்னு பயப்படுவாங்க ஒரு பாதுகாப்பு நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக இருப்பாங்க அப்போது அதற்கு அந்த பய பக்தி பெருகச்சின்னா அந்த பயம் போயிடும் அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்திட்டாக்கா அந்த பயம் போய்விடும் இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியில் வெற்றியிருக்கிறார்கள் அது ஒரு யோகத்தை கொடுக்குது புதன் ஆதித்யோகம் அப்போது அந்த நாலாம் வீடுன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம் அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க செலவு கொடுப்பாங்க வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும் நண்பர்கள் ஒது ஒத்து போவாங்க அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும் அவர்கள் மூலியமாக உதவிகள் கிடைக்கும் நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும் மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள் அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நடக்குது மக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க மக்கள் மட்டும் இல்லை அரசாங்கத்துறையில் பணிபுரியங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க ஒரு நிமிஷினாலும் இது வெற்றி பெற முடியும் அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும் அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க இது கொடுக்கலாமா நம்புவாங்க இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க இதுமாதிரிலாம் நடக்கப்போகுது அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்கப்போகுது இது பொதுவான பலன் சொல்லப்பட்டிருக்கு இது இல்லா பல் கண்ணியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து இருந்து மகரத்துக்கு வந்திருக்கார் சனி இவரும் மீன ராசியிலே இருக்கிற ராகும் இவருக்கெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றைய இதை கொடுக்க போகிறாங்க எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தர் பற்றி அதிகமாக பேசினிருக்காங்க அதெல்லாமே கொஞ்சம் அது தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க அதில் யார் தலையிடுவாங்க நல்ல விஷயம் நல்ல குணம் உள்ளவங்க தான் அப்போ நல்ல குணவங்க இதில் ஆன்மீகத்தில் இருக்காங்க ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க இந்த மாதிரி ஒற்றுமையாருங்க போடாதீங்க அப்படி தான் சொல்லுவாங்க அப்போ கேட்கலாம் அது கேட்டு நடந்தால் நல்லது நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம் அது நன்மையும் கூட அப்போது இவ்வுள்ள ஆகஸ்ட் மாத கிரகநங்களை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது எதுவாக இருந்தாலும் ஏன் எதற்கு எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும் அதுக்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு இருந்தாலும் மக்கள் இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் இருக்கு கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும் சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஒவ்வொன்று ஒரு வாழ்க்கை அமையும் பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு உத்தியோக உயர்வு ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும் இதனால் ஏற்றம் இறக்குமான் உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு அதனால் இதை கடைபிடிச்சு நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஆசைக்கும் ஒரு பரிகாரங்கள் தானதர்மன் சொல்லிட்டு வருவேன் அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரக நிலைச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தி வழிபடலாம் குரு வழிபடலாம் குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா மகா பிரிவா ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள் அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம் இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும் இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறதுனால ஜீவ தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் மறந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் நல்ல வீட்டில் நல்ல ஒரு பிரச்சனையும் நாட்டில் நல்ல ஒரு பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பழங்கள் இப்படி தான் இருக்குது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது அதனால் இறை வழிபாடும் தானதர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசியில் கூட சொல்லப்போல நான் சொல்ல போகிறேன் அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதனை வணக்கிறேன் ஓம் குருப்பியோ நம நற்பவி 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 ஓம் காஞ்சிவாசாய வித்மிகி சாந்த ரூபாய தீமிகி தன்னோ சந்திரசேகர பிரசோதியாத் என்னுடைய ஆத்மது மகாக்காலி வணங்குறேன் ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசிந்த தீமிகி தன்னோ அகோர பிரசோதியாத் என்று சொல்லி என்னுடைய உபாசனதா என்ன மகா வாரங்கி வணங்கிறேன் ஓ மகிஷத் சத் பஜாகி மிக சண்டை கஸ்தாய மிக தன்னோ வாராகி பஜோதியா இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம் மீனராசிக்காரங்கள் பார்த்திங்கனாக்கா எப்பயுமே ஒரு விரக்தியாக ஒரு குழப்பமான மனநிலை தான் இருந்துட்டு இருப்பாங்க ஆனாலும் அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க சரி அவ்வளோதான் நம்ம பாட்டி நம்ம வேலையை பார்ப்போம் அப்படி தான் இருப்பாங்க கவலை இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லலாம் அவங்கள அப்படிப்பட்ட அந்த மீனராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது அவங்க ஆசையிலே ராகு இருக்காங்க பன்னிரெண்டாம் இடத்துல இந்த சனி பகவான் வக்ரகதியில் பதினொன்று வந்துட்டார் அது இல்லாமல் மூன்றாம் இடத்துல குருவும் இருக்காங்க நான்காம் இடத்துல சந்திரன் இருக்காங்க ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்காங்க ஆறாம் இடத்துல சுக்கரன் இருக்காங்க ஏழாம் இடத்துல கேது இருக்காங்க இதுதான் அந்த கிரக நிலையில் சொல்லப்பட்டிருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் வச்சு பார்க்கும்போது அந்த வகையில் பார்க்கும்போது கணவன் மனைக்குழுந்து அந்நியம் கொஞ்சம் குறைஞ்சிருக்கும் இருந்தாலும் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுன்னு சொல்லப்படுது அது இல்லாமல் அப்போது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு தேவையான உதவிகளை வாங்கி கொடுங்க வெளியே கூட்டின்னு போயிட்டு வாங்க ஆனா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஆணுக்கும் ஆணாக இருந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி உதவி பண்ணிட்டு வாங்க அது இல்லாமல் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்போகுது வீடு மாற்றம் இருக்கும் தொழில் மாற்றம் உத்தியோக மாற்றம் வியாபார மாற்றம் இப்படி மாற்றங்கள் மாற்றங்கள் ஏற்படுவோம் தான் ஒரு மனிதனுக்கு முன்னேற்றம் வருதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த வகையில் மாற்றங்கள் ஏற்படும் அது நல்ல மாற்றமாக தான் இருக்கும் இருந்தாலும் நீங்கள் பிரயாணத்தில் போகும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லப்பட்டிருக்கு அது இல்லாமல் உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை எல்லாமே கூடி வரும் சுகபோக வாழ்க்கை வாழ போகிறீங்க அது இல்லாமல் இளைய சகோதரர் மூலிமா ஒரு உதவி உங்களுக்கு கிடைச்சி அது மூலிமா நல்லது நடக்கும் இது மாதிரிலாம் நடக்கப்போகுது தாயருடைய அனுசரம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இது வரைக்கும் உங்களுடைய அந்த தாய்வனுடைய ஆதரவு அனுசரம் கிடைக்காமல் இருந்திருக்கலாம் வேறு ஏதோ ஒரு விஷயத்தில் அது தவிர்த்துருக்கலாம் தடைப்பட்டுருக்கலாம் அது இப்போது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த தாயருடைய உதவி கிடைக்கும் அவங்க வழி உறவில் அவங்க மூலிமா வரக்கூடிய சொத்துவாக இருந்தாலும் சரி அது பொருள் உதவியாக இருக்கலாம் பண உதவியாக இருக்கலாம் எப்படி வேணாலும் இருக்கலாம் அப்போது அந்த தாயருடைய உதவி மூலிமா அவங்களுக்கு கண்டிப்பாக நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்கேன் உங்களுடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும் தடை தாமதங்கள் எல்லாம் விலகிடும் இதைகளே வந்து வெளியே வந்து உங்களை பண்ணுவாங்க அதுதான் இப்போ உள்ள காலகட்டம் நடக்க போகுது அது மாதிரி நடக்கும் இது மாதிரிலாம் முன்னேற்றமாக இருந்து பாருங்கள் இது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா மக்கள் தொடர்பு நல்லாயிருக்கும் ப்ரபலமாகிடுவீங்க மீனராசிக்காரங்களுக்கு இப்போது ஒரு புதிய பொறுப்புகள் வரும் அரசியல்வாதியாக இருந்தாலும் அவங்களது பொறுப்பு பதவிகள் வந்து தேரும் சினிமாவில் இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் பேர் வாய்ப்புகள் வரும் இது வரைக்கும் வராத ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக சினிமாக்காரங்களுக்கு வந்து கிடைக்கும் சினிமாவில் இருக்கிறவங்களுக்கு அது இல்லாமல் கலைத்துறை நாளைத்துறை இது எல்லாமே குடிக்கிட்டு பார்க்க போகிறீங்க தான் இப்போ அமைஞ்சிருக்கு இது மாதிரிலாம் போகுது இது இல்லாமல் நீங்கள் வந்து செய்யக்கூடிய இறை பரிகாரம் பார்க்கும்போது மீனராசிக்காரங்களுக்கு ஓங்கி உலர்ந்த சிவன் எல்லாமே ஏகாம்பர ஈஸ்வரன் சொல்லுவாங்க ஏகாந்த ஈஸ்வரன் சொல்லுவாங்க அப்படி ஒரு விஸ்வரூபமான ஒரு ஆதியும் இல்லாத அந்த சிவமணன் வாங்கிட்டு வரணும் மாதிரி வாங்கி வந்தீங்கன்னா ரொம்ப நல்லது போகுது முதல் தரிசனம் விஸ்வரூப தரிசனம் கூட பார்த்துட்டு வரலாம் திருவண்ணாமலை போயிட்டு வரலாம் அண்ணாமலை வாங்கிட்டு வரலாம் அதுமாதிரி பஞ்சபூத ஸ்தலங்களும் போயிட்டு வரலாம் சிவன் வழிபாடு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அதில் சிவனையும் முருகனும் சேர்த்து வழிபட்டால் இன்னும் ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு இப்போ கூட சமீபத்தில் ஒரு கோயில் பார்த்தோம் அங்கே வந்து முருகர் சிவனுடைய லிங்கத்தில் வந்து முருகர் உறைஞ்சிருக்காருன்னு கூட சொல்லப்பட்டிருந்தது சிவசுப்பிரமணியன் சொல்கிறாங்க அந்த கோயில் கூட நீங்கள் போய்ட்டு வரலாம் பெரும்பாலும் இந்த மீனராசியில் பிறந்தவங்களுக்கு அந்த சிவசுப்பிரமணியன் பேர் கண்டிப்பாக அமைஞ்சவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் அவங்களாம் இந்த பயன்படுத்திக்கலாம் சிவனையும் முருகனும் இருக்கிற இடத்த ஒரு சீரை தனிசித்தால் கண்டிப்பாக நல்லா நடக்கும் இருந்தாலும் நீங்கள் ஆன்மீகத்தில் அவ்வளோ முன்னேற்றம் கொடுக்க மாட்டீங்க இருந்தாலும் கொடுத்துட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நினைக்கிறவங்க நீங்கள் தான் நிறைய தத்துவம் பேசுவீங்க நிறைய அறிவுரைகள் கொருவீங்க அது நல்லது தான் இருக்கும் கண்டிப்பாக உங்கள் அறிவுரை கேட்டால் எல்லாம் நல்லதாக நடப்பாங்க அதுக்கு நிறைய இப்போ வந்திருக்கு கண்டிப்பாக யாருக்கு அறிவுரையோ அவங்களுக்கு மட்டும் கொடுங்க நீங்கள் வாழ்ந்தே கொண்டு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை நீர்நிலைகளில் இருக்கிற ஜீவராசிகளுக்கெல்லாம் உணவு கொடுங்க பெரும்பாலும் மீனுங்க வந்து உணவு உணவு கொடுக்கறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு அதுக்கு செஞ்சிங்கன்னா உங்களுடைய கருமா குறையும் உங்களுடைய பலன்கள் வந்து சீக்கிரத்தில் வந்து நடக்கும் அதுதான் உண்மையான விஷயம் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம் தானதரமும் பார்க்கும்போது உங்களுக்கு வயது முருந்த கடவுளால் கைவிடப்பட்ட பெண்ணாக இருக்கலாம் வயது முயன்ற பெண்ணாக இருக்கலாம் ஆன்மீகத்தில் உள்ள சாதுக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்திருப்பாங்க அப்படிலாம் இருப்பாங்க துறவி அதாவது இல்லத்தில் இருந்துட்டு வந்திருப்பாங்க அவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி உதவி பண்ணிட்டு வரலாம் உண்ண உணவு உடுக்க எடை கொடுக்கலாம் சில பேர் தங்கத்தை இடலாம் துவைப்பாங்க அவங்களுக்கு கொஞ்சம் காமிச்சு விடலாம் ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விடலாம் மாதிரி பண்ணி பார்த்து பார்த்து செய்யணும் அது மாதிரி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கப்போகுது இந்த ஆகஸ்ட் மாத பலன் பார்க்கும்போது எல்லா வகையிலும் உங்களுக்கு ஏற்றங்கள் மாற்றங்கள் எல்லாமே உருவாக போகுது அதை நீங்கள் முன்னேற்றமாக ஆக்கிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது அதனால் இதாக இருந்தாலும் ஆய்ந்து அறிந்து ஆலோசனை பெற்று நல்லவங்களுடைய உங்கள் மேலே அக்கறை உள்ளவங்ககிட்ட நீங்கள் ஆலோசனை பெற்றலாம் அதான் நல்லது உங்கள்கிட்ட இருப்பாங்க ஆனால் உங்களை பற்றி பேசுவாங்க நீங்கள் நல்லா நினைப்பாங்க அப்படிலாம் இருப்பாங்க அதெல்லாமே உங்களுக்கு வந்து எப்படி தெரிய வருன்னா நீங்கள் தெய்வ வழிபாடு பண்ண பண்ண தியானம் பண்ண பண்ண கண்டிப்பாக யார் நல்லவர் யார் கெட்டவர்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரிய வரும் அதனால் அது தெரிஞ்சு நடந்துங்கன்னு சொல்லிவிட்டு இந்த ஆகஸ்ட் மாத பலன் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதாக இருக்க போகுது நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மங்கள்லாம் பண்ணிட்டு வந்திங்கன்னா எல்லாராலும் போய்ட்டு வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்